மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையன்பம் மெய்யன்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய பதிவு ஒரு சிறிய பதிவுதான். இன்றைய காணொலி பதிவு ஒரு பழமொழி, இது ஒரு முதுமொழி. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. இதற்கான ஞானமார்க்க விளக்கத்தை காண இருக்கிறோம். இது பரிபாஷை உள்ளடக்கிய ஒரு ஞானமார்க்க விளக்கம். நண்பர்களே, இந்த யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதற்கு நம்மில் பலர் என்ன பொருள் கொண்டிருக்கிறோம் என்றால், யானை கழுத்திலே ஒரு மணி கட்டியிருக்கும். யானை அசைந்தாடும் போது இந்த மணியும் அசையும். இந்த மணி அசையும் போது அந்த மணியிலிருந்து ஒரு ஒளி எழும்பும். அந்த ஒளி எழும்போது யானை வருவதை குறிக்கும் என்பதாக நம்மில் பலர் பொருள் கொண்டிருக்கிறோம். ஆனால் இதற்கு ஒரு அருமையான பரிபாஷை உள்ளடக்கிய ஞான விளக்கம் இருக்கிறது. இந்த ஞான விளக்கத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு அளிக்க காத்திருக்கிறேன். அந்த ஞான விளக்கத்தை உள்வாங்கிக் கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். யானை என்பதற்கு 50க்கும் மேற்பட்ட ஒத்த கருத்துடைய பொருள் இருக்கிறது. அந்த ஒத்த கருத்துடைய பொருள் யானை என்பதற்கு நிறைய இருக்கிறது, 50க்கும் மேற்பட்ட நிலையிலே. எனவே இந்த பழமொழிக்கு என்ன விளக்கம் என்பது இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். யானை வரும் பின்னே, யானை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்த பிறகு மணி ஓசை வரும் முன்னே, மணி ஓசை என்கிற நிலை முன்பக்கம் வருகிறது. சரியா? இப்போ பார்ப்போம். யானை என்பதற்கு 50க்கும் மேற்பட்ட பொருள் இருக்கிறது என்று சொன்னேன். இங்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது ஒரு 4 சொற்களை எடுத்துக்கொள்வோம். அதாவது ஓதை, மாதிரம், ஆம்பல், தூங்கல் என்ற ஒரு 4 சொற்கள் இருக்கிறது. இந்த 4 சொல்லுக்கும் யானைக்கும் என்ன தொடர்பு என்பதை பற்றித்தான் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். இது ஒரு அருமையான ஞான விளக்கம். இது நமது குண்டலினி மகாசக்தியை மேலெழுப்பக்கூடிய நிலையிலே கூறப்பட்டிருக்கிறது. இதைத்தான் நான் அதை கற்றுணர்ந்து அதன் உள்ளே செல்லும்போது, ஆழமாக செல்லும்போது இதன் பொருள் உணர்ந்தேன். உணர்ந்ததை உங்களோடு இப்பொழுது பகிர்கிறேன் இது நமது காணொலி வழியாக.
இந்த ஓதை என்பது என்ன? ஓதை என்பது யானை என்பதற்கு ஓதை என்று சொன்னேன். ஓதை என்பது காற்று, மதில், மதில் மேல் வழி என்று ஒரு பொருளும், மாதிரம் என்ற பொருள் என்ற சொல்லிற்கு மண்டிலம் என்றும், மண்டிலம் என்பது சூரியன், சந்திரன், பரி என்று சொல்லக்கூடிய நிலையிலேயும், ஆம்பல் என்ற ஒரு சொல் இருக்கிறது. இதற்கு தாமரை, ஊதுகொம்பு, தேன் என்ற ஒரு பொருளும், தூங்கல் என்ற ஒரு சொல் இருக்கிறது. இதற்கு கூத்து என்று பெயர் இருக்கிறது, பொருள் இருக்கிறது. இத்தனையும் நிரம்பியது. ஏன் இதை சொல்ல வருகிறேன்? இது ஒரு பரிபாஷை என்று சொன்னேன். இந்த மணி ஓசை என்பதற்கு அதையும் சொல்லிவிடுகிறேன். சொல்லிவிட்டு அதற்கான விளக்கம் இப்பொழுது காண இருக்கிறோம். மணி என்பது என்ன? மணி என்பது பொன் என்று இருக்கிறது, வச்சிரம் என்று இருக்கிறது, ஆடை என்று இருக்கிறது. வச்சிரம், பொன், ஆடை, இது மணிக்கான ஒரு அதே ஒத்த கருத்துடைய ஒரு பொருள் நிறைந்த சொல். ஓசை என்பது இங்கே பாம்பு, சரியா? இந்த பாம்பு என்பது ஓசையாக இங்கே குறிக்கப்படுகிறது. இப்போ இதற்கும் மணி ஓசைக்கும் யானைக்கும் என்ன தொடர்பு என்பதை பற்றி இப்பொழுது நாம் சற்று விரிவாக ஆனால் சுருக்கமாக காண இருக்கிறோம். இந்த யானை என்பது ஓதை என்று சொன்னேன். ஓதை என்பது காற்று. இந்த காற்று என்பது என்ன? காற்று என்பது நாம் உயிர் வாழ்வதற்கு ஒரு தேவையான பொருள். அது மட்டுமா? அல்ல. நாம் ஞானம் பெற வேண்டும். தவம் செய்யும் போது இந்த காற்று இறை காற்றாக மாறுகிறது. வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய நிலையிலே இங்கே மாறுகிறது. இந்த காற்று தான் இங்கே ஓதை என்று குறிப்பிடப்படுகிறது. எனவே இந்த தவம் செய்வதற்கு காற்று தேவை. எனவே இந்த காற்று வந்த பிறகுதான், அதுதான் பின்னே, அந்த காற்று வந்த பிறகுதான் மற்றவை நடைபெறுகிறது. என்ன செய்கிறது இந்த காற்று? நாசி வழியாக மேல் நோக்கி செல்கிறது. எதற்கு? தவம் ஏற்றும் போது. அதுதான் மதில். மதில் என்பது ஓதை என்று சொன்னேன். மதில் மேல் வழி, மேல் வழிக்கு செல்கிறது. எனவே இந்த யானை என்று சொல்லக்கூடிய காற்று, அந்த காற்று என்ன, அதற்கு இன்னொரு பொருள் இருக்கிறது, மாதிரம் என்ற பொருள் இருக்கிறது. இந்த மாதிரம் என்பது மண்டிலம் என்ற சொல்லோடு ஒத்து போகிறது. அங்கே சூரியன், சந்திரன், பரி என்று சொல்லப்படுகிறது. சூரியன் சந்திரன் என்பது என்ன? சூரியன் சந்திரன் என்பது வடகலை இடகலை. பரி என்பது இங்கே சாதாரண காற்று இறை காற்றாக மாற்றப்படுகிறது. பரி என்பது குதிரை. இந்த குதிரை ஏன் இங்கே ஒப்பிடப்படுகிறது என்றால், இந்த காற்று வலிமையுள்ள நிலையிலே சூரியன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய நிலையிலே அது மாற்றப்படுகிறது நாம் தவம் ஏற்றும் போது. அடுத்த வழியிலே ஆம்பல். ஆம்பல் என்பது தாமரை என்று சொன்னேன். இந்த தாமரை எங்கே இருக்கிறது? தலை உச்சியில இருக்கிறது, துரிய நிலையில இருக்கிறது. இது தாமரை. அது அடுத்து ஊதுகொம்பு. ஆம்பல் என்பது ஊதுகொம்பு என்றும் இருக்கிறது. ஊதுகொம்பு என்பது என்ன? ஊதுகொம்பு என்பது இங்கே பிறைச்சந்திரன். முன்பு சொன்னது சூரியன் சந்திரன் மண்டலம் என்பது காற்றோட தொடர்புடையது. ஆம்பல் என்று சொல்லக்கூடிய நிலை ஊதுகொம்பு. அந்த ஊதுகொம்பு என்பது அரைவட்ட வடிவத்தில் இருக்கிறது. இந்த அரைவட்ட வடிவத்தில் இருக்கக்கூடிய ஊதுகொம்பு தலை உச்சியிலே இருக்கிறது, பிறைச்சந்திரனாக இருக்கிறது. அந்த பிறைச்சந்திரன் தான் ஒரு திரவத்தை சுரக்கிறது. அந்த திரவம்தான் இங்கே இறைவனுக்கும் நமக்கும் தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய மெலோட்டினின் என்று சொல்லக்கூடிய திரவம். இது நமக்கு இறை பாலமாக இருந்து கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே இதுதான் இங்கே ஊதுகொம்பு என்றால் ஆம்பல் என்று பெயர். இந்த ஊதுகொம்பு என்ற ஒரு நிலை, அதாவது பீனியல் சுரப்பி என்று சொல்லக்கூடிய பைன்கோன் அந்த திரவத்தை சுரக்கும் போது அங்கே தாமரை மலர்கிறது. தவம் நமக்கு சித்தி பெறும்போது, தவம் நமக்கு நீண்ட நாள் பயிற்சிக்கு பிறகு அது நமக்கு கிட்டும் போது, தவம் என்பது உடனே கிட்டிவிடாது. அதற்கு நிறைய பயிற்சி முயற்சி தேவை. அந்த பயிற்சி முயற்சி இருந்தால்தான் மனம் ஒடுங்கும், மூச்சு அடங்கும். அந்த மூச்சின் நிலை அடங்கி மனம் ஒடுங்கிய பிறகே இந்த தவம் சித்தி பெறும். இதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அது ஊதுகொம்பு. அப்பொழுது என்ன நடக்கிறது? தேன் என்று சொல்லக்கூடிய ஒரு அமுதம் சுரக்கிறது. இவ்வளவும் நடக்கிறது. எப்படி? ஓதை, மாதிரம், ஆம்பல். அதன் பிறகு கூத்து நடைபெறுகிறது, தூங்கல் என்ற நிலை. இந்த நிலை வரும்போது நெற்றி புருவம் துடிக்க ஆரம்பிக்கிறது. துடிக்க ஆரம்பித்தவுடன் அங்கே இறை நடனம் புரிகிறது. அதாவது இது கடைசி நிலை கூத்து என்கின்ற நிலை. இந்த கூத்து வரும்போதுதான் இறை துடிப்பு உணரப்படுகிறது. இது எப்படி உணரப்படுகிறது என்றால், வள்ளல் பெருமான் அந்த தன்னுடைய அந்த வடலூர் கோயில்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதி காட்டுவாரு. அந்த ஜோதி என்பது மிக தெளிவாக ஒரு சுடரை விட்டு எரிந்து கொண்டிருக்கும். அந்த ஜோதியை பல பேர் பார்த்திருப்பீர்கள். அந்த ஜோதியை இப்போது கூட நான் உங்களுக்கு வேண்டுமென்றால் இந்த இதில் காட்டுகிறேன். இதுபோல ஒரு எரியக்கூடிய நிலை. இது தவம் நன்கு சித்தி பெற்ற பிறகு ஏற்படக்கூடிய நிலை. அப்பொழுது அந்த நெற்றி புருவம் ஒரு சுடர் விட்டு எரியும், அந்த சுடர் விட்டு எரியும் நிகழ்வே இங்கே நாம் நடனம் என்று கூறுகிறோம். இந்த சுடர் விட்டும் எரியும் நிலை வந்தால் நாம் நமது உடல் மனம் அனைத்தும் ஒடுங்கி விடுகிறது. அது மட்டுமல்ல, இந்த ஐம்புலன்களும் நமக்கு செயலற்றதாகி விடுகிறது. அந்த செயலற்ற நிலையிலே இறைத்தன்மையோடு நாம் அங்கே கலப்பு பெறுகிறோம். கலப்பு பெறும்போது இறைத்தன்மை நம்முள் நுழைந்து விடுகிறது. அப்பொழுது நமக்கு என்ன நடக்கிறது என்கின்ற நிலை தெரியாது. ஒரு இனம் புரியாத இன்பம் நமக்கு தோன்றும். அதுதான் பெருங்களிப்பு என்று சொல்லக்கூடிய பேரறிவு நிலை, பெரும் ஞான நிலை. இந்த ஞான நிலை அடைந்த ஞான முனிவர்கள், அருளாளர்கள் அந்த நிலையை விட்டு கீழே இறங்கவே மாட்டார்கள். ஏனென்றால் அந்த நிலையை, அந்த இன்பத்தை, அந்த பேரின்பத்தை ருசித்து விட்டார்கள். ஒரு முறை அந்த பேரின்பத்தை ருசித்து விட்டால் மற்ற உலக மயக்கம் அனைத்தும் சாதாரணம் என்று தெரிந்துவிடும். அந்த சாதாரண நிகழ்விலிருந்து அசாதாரணமான மிக பெரும் மகாகாசம் என்று சொல்லக்கூடிய இறைநிலையிலே இணையும் போது இந்த பேரின்ப பெருங்களிப்பு நமக்கு தோன்றுகிறது. எப்பொழுது? இது பின்பு தோன்றும் நிலை. அதற்கு முன்னதாக மணி ஓசை வரும் முன்னே. மணி என்பது பொன், கூரை, வஜ்ஜிரம் என்று சொன்னேன். இந்த வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய நிலை திரிசூல நிலை. திரிசூலம் என்பது வடகலை, இடகலை, சுழுமுனை. அதற்கு மணி என்ற சொல் இங்கே பயன்படுத்தப்படுகிறது. இங்கே மூன்று நிலை இங்கே உணர்த்தப்படுகிறது. வடகலை, இடகலை, சுழுமுனை. இந்த வடகலை என்பது சூரிய சக்தியாகவும், இடகலை என்பது சந்திர சக்தியாகவும், சுழுமுனை என்பது அந்த இரண்டும் இணைந்து நேர்கோட்டிலே செல்லும் நடுநாடியிலே வரும்போது அங்கே ஒரு புலனறிவு கடந்த நிலையை உருவாக்கும் ஒரு நிலையாக இருக்கிறது. இது உணர்தல் நிலை, இது ஒரு அனுபவ நிலை. இது யாரும் சொல்லித்தர, அதாவது நீங்கள் சொல்லால் புரியாது, அனுபவித்தால் மட்டுமே உணரக்கூடிய ஒரு நிலை. அந்த நிலை தவமேற்றும் போது மட்டுமே நடைபெறக்கூடிய ஒரு அபூர்வ நிகழ்வு, ஒரு மாபெரும் ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வை உங்கள் அனுபவத்தால் இதை நீங்கள் கண்டுகொள்ளலாம் தவமேற்றும் போது. எனவே வஜ்ரம் என்று சொல்லக்கூடிய சூழநிலை தோன்றுகிறது. அதுதான் மணி, ஒளி பொருந்திய நிலை. அந்த ஓசை என்பது பாம்பு. பாம்பு என்பது என்ன? குண்டலினி மகாசக்தி. இந்த காற்று வரும்போது இந்த யானை வரும் பின்னே என்று சொன்னேன் அல்லவா? எனவே இந்த காற்று நிலை சூரியகலை சந்திரகலை நடைபெறும் போது அங்கே குண்டலினி மகாசக்தி மூலாதாரத்திலே இருந்து கொண்டு உறங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த காற்றின் நிலை மாறுபடும் போது, தவம் ஏற்றும் போது மாறுபடும். மாறுபடும் போது இறை சக்தியாக மாற்றப்படுகிறது. அந்த சக்தி கொண்டு இந்த குண்டலினி மகாசக்தி அதை உணர்ந்து உடனே மேலெழும்பும். எப்படி மேலெழும்புகிறது? குண்டலினி மகாசக்தி மூலாதாரம் வழியாக சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே அது மேலெழும்பி நெற்றி புருவம் வந்து நெற்றி புருவம் தாண்டி துரிய நிலைக்கு செல்கிறது. செல்லும்போது அங்கேதான் அந்த தாமரை மலர் மலர்கிறது. இவ்வளவு விஷயங்கள் உள்ளடக்கியதுதான் இந்த யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. அந்த முன்னே என்பது மணி ஓசை என்பது குண்டலினி மகாசக்தி, ஒளியோடு கூடிய இறைசக்தி. அந்த ஒரு இறைசக்தி ஒளிதல் என்று பொன் போல ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இது ஆடை என்று சொல்லக்கூடிய நிலையை அடைகிறது. ஆடை என்பது கூரை. அந்த குண்டலினி மகாசக்தி கூரை என்று சொல்லக்கூடிய தலை உச்சிக்கு செல்கிறது. இது முன்புற, அதாவது யானை வந்த பிறகுதான் இந்த நிகழ்வு அனைத்தும் நடைபெறுகிறது. யானை என்பது என்ன? யானை என்பது காற்று. இந்த காற்றின் நிலை மாறுபடும் போது அங்கே நமக்கு நிறைய நிகழ்வு நடைபெறுகிறது. ஒன்று ஒன்றாக கடைசியிலே அது என்ன நடக்கிறது? கூத்தும் நடைபெறுகிறது. அந்த கூத்தும் நடைபெறுவதற்கு கூத்தும் நடைபெறுகிறது. அந்த நிலை நமக்கு என்ன நடக்கிறது? மணி ஓசை வரும் முன்னே. இந்த யானை என்று சொல்லக்கூடிய நிலை நமக்கு வரும்போது மணி ஓசை என்று சொல்லக்கூடிய குண்டலினி மகாசக்தி, ஒளி பொருந்திய குண்டலினி மகாசக்தி, இறைசக்தி. அந்த இறைசக்தி வெப்பம் பொருந்தியது, சிவப்பாக இருக்கிறது, அதாவது பிரகாசமாக இருக்கிறது, ஒளியாக இருக்கிறது. இவ்வளவு தன்மை கொண்ட ஒரு பொருள் அந்த குண்டலினி மகாசக்தி. அந்த குண்டலினி மகாசக்தி மேலெழும்பி முன் வந்து நடனமாக ஆடுகிறது. இதுதான் நண்பர்களே இந்த யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. இது ஒரு ஞான மார்க்க விளக்கம். இந்த விளக்கத்தை உள்வாங்கிக் கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். எனவே வரும் காலங்களிலே இது போன்ற ஒரு ஞான மார்க்க விளக்கங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.